படைப்பிலக்கியம் சிறுகதை. இக்காணொளிக்கான ஆதார வளங்கள்: பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பொது தமிழ் உரை, இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவம், முனைவர் சோ. நடராசு அவர்கள் எழுதிய நூல், சென்னை சாருலதா பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. இரண்டாவது செய்யுள் உரைச்சாரல், அதே இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவம், எழுதியவர்கள் முனைவர் சி. ரா. சுரேஷ், முனைவர் தா. தினேஷ் அவர்கள். பதிப்பகம் கோவை வேர்களை தேடி பதிப்பகம். அடுத்து How to Write Winning Short Stories by Nancy Skarupski, Cat and Mouse Press, Delaware, U S A. Tamil மொழியின் உரைநடை இலக்கியத்தின் அடையாளமாக சிறுகதைகள் உள்ளன. தனக்கென ஒரு தனி இலக்கிய வடிவை கொண்டது சிறுகதை. எல்லா கதைகளும் சிறுகதைகளாக வரையறுக்க முடியாது. சிறுகதைகளுக்கு என்று ஒரு சில முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன. அவையாவன: கதைக்களம், வாசகர்களின் புலன்களை தூண்டும் வர்ணனை, மிக குறைந்த கதை மாந்தர்கள், நம்பும்படியான கதை, கதையில் ஒரே ஒரு கதை முடிச்சு, வாசகர்களால் யூகிக்க முடியாத திருப்பம் என்று நாம் கொள்ளலாம். கதைக்களம், வர்ணனை, கதைமாந்தர் எண்ணிக்கை, நம்பகத்தன்மை, கதை முடிச்சு, ஒரே ஒரு சிக்கல், எளிதில் ஊகிக்க முடியாத திருப்பம் ஆகியவற்றை ஒரு சிறுகதையின் இலக்கணக் கூறுகளாக நாம் கொள்ளலாம். சிறுகதையின் கட்டமைப்பு அறிமுகம், சாராம்சம், தீர்வு என்ற மூன்று கூறுகளை உடையது. ஒரு சிறுகதையின் இலக்கணக் கூறுகளை ஒரு சரியான கட்டமைப்பிற்குள் கொண்டு வந்தாலே கதைக்கரு வலுவாக அமைந்து இலக்கணக் கூறுகள் கதையை பொருளுள்ளதாக, வாசகர்களின் மனத்தை ஈர்ப்பதாக அமைக்க உதவுகிறது. அறிமுகம், சாராம்சம், தீர்வு என்ற கட்டமைப்பை நாம் வரையறுத்து கொண்டு செல்லலாம். பொதுவாக கட்டுரைகளில் கேள்வி பதில்களில் முன்னுரையும் முடிவுரையும் ஒரே கருத்தை கொண்டிருக்கும். ஆனால் சிறுகதையின் முடிவு என்பது முன்னுரைக்கு சிறிது முரண்பட்டிருக்கும்.
சிறுகதையின் அறிமுகம் என்று பார்க்கும்போது கதைக்களத்தையும் கதை மாதர்களையும் கதையின் முதல் கொக்கியாக வர்ணனையும் புலனறிவு சார்ந்த செயல்களும் அமைகின்றன. சிறுகதையின் அறிமுகத்தில் கதைக்களம், கதை மாதர், வாசகர்களின் புலனறிவு சார்ந்த வர்ணனை ஆகியவை முக்கிய கூறு வகிக்கின்றது. சிறுகதையின் கதைக்களம் கதாசிரியர் என்ன மாதிரியான வாசகர்களுக்காக கதையை எழுதுகிறார் என்பதை நிர்ணயிக்கின்றது. கதை மாதர் சிறுகதையில் ஒரே ஒரு சிக்கலை வைத்துக்கொள்ள உதவுகிறது. ஒரே ஒருவர் தன் அனுபவங்களையோ உணர்வுகளையோ சொல்லக்கூடிய ஒரு உரைநடையாக சிறுகதையை பயன்படுத்தலாம். பொதுவாக ஒரு கதை மாதரிலிருந்து மூன்று கதை மாதர்கள் வரை சிறுகதையில் இருக்கலாம். கதையின் கதை சொல்லி யாராக இருக்கக்கூடும் என்பதை கதைக்களமும் கதை மாதர்களும் நிர்ணயிக்கின்றனர். பொதுவாக சிறுகதைகளுக்கு வர்ணனை தேவை இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் வாசகர்களை கவர்ந்திழுக்க, அவர்களை தூண்டில் போட்டு இழுக்க, வாசகர்களின் ஐம்புலன்களில் ஏதாவது மூன்றை தூண்டும் விதமாக கதையில் வர்ணனைகள் இருக்க வேண்டும். வாசகர்களை கதாபாத்திரங்களோடு பயணம் செய்ய இந்த மாதிரியான வர்ணனைகள் உதவுகின்றன. அறிமுகத்தில் வர்ணனைகள் கொடுக்கும்போது அவை மிக மிக குறைவாகவே இருக்க வேண்டும். சிறுகதையின் சாராம்சம் என்று பார்க்கும்போது அங்குதான் வாசகர்கள் கதை மாதர்களோடும் எழுத்தாளரோடும் கருத்தாடல் செய்ய ஆரம்பிக்கின்றனர். எனவே அவர்களது புலனை தூண்டும் வர்ணனைகள் மிக அவசியமாகிறது. ஒரு படைப்பாளி தன் வாசகர்களை முழுமையாக உணர்ந்து கொண்டால் அவர்களை கதை மாதர்களோடு உறவாட செய்ய முடியும். அதற்கு கதை மாதர்கள் ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். அப்படி செயலில் ஈடுபடும் போது அந்த செயலை அப்படியே சொல்லாமல் அந்த செயல்களை வாசகர்கள் உணரும்படி எழுத வேண்டும். கதை மாதர்கள் ஒருவரோடு ஒருவர் தங்கள் வார்த்தைகளால் மட்டுமன்றி மற்ற புலன்களாலும் கருத்தாடல் செய்ய வேண்டும்.
அப்படி செய்யும்போது கதையை நகர்த்தி கதை மாதர்களை சிக்கலுக்கு கொண்டு வர கதாசிரியருக்கு எளிதாக இருக்கும். கதையில் சிக்கலை அறிமுகப்படுத்தும் போது அந்த சிக்கலை விடுவிக்க வாசகர்களை தூண்டக்கூடிய சொல்லாடலை கதாசிரியர் பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் மனிதர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு சிக்கலில் அல்லது பிரச்சனையில் உழன்று கொண்டே இருந்தாலும் மற்றவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதில், அவற்றை தீர்க்க உதவி செய்வதில் முனைப்பு காட்டுவதுதான் இயற்கை. இப்படி செய்வதனால் கதையில் நம்பகத்தன்மை உருவாகிறது. சிறுகதையின் முடிவு ஒரு திருப்பத்தோடு அமையுமானால் அந்த சிறுகதை வளம் பெற்ற சிறுகதையாக கருதப்படுகிறது. திருப்பம், ஊகிக்க முடியாத முடிவு, வாசகர்களின் கற்பனை ஆகிய கூறுகளை கொண்டது சிறுகதையின் முடிவாக அமைய வேண்டும். சிறுகதையில் கதை முடிச்சாக வரும் சிக்கலோ பிரச்சனையோ எதிர்பாராத விதமாக முடிவை சந்திப்பது சிறுகதைக்கு முக்கியமாகும். கதையை படிக்கும்போது வாசகர்களின் மனதில் ஏற்கனவே ஒரு தீர்வை கண்டுபிடித்து வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பாராத விதமாக ஒரு தீர்வை கொடுப்பதுதான் திருப்பம். இந்த சிறு திருப்பமே சிறுகதையின் முக்கிய அங்கமாகிறது. இப்படி ஒரு திருப்பத்துடனான தீர்வை கதையின் முடிவாக கொடுக்கும் போது வாசகர்களின் படைப்பு திறனும் கற்பனை வளமும் அதிகரிக்கும். இதனால் அந்த கதாசிரியரின் கதைகளை வாசகர்கள் விரும்பி படிப்பர். வாசகர்களை பற்றி அறிதல் என்பது கதை எழுதும் முன்னரே ஒரு கதாசிரியர் முடிவு செய்ய வேண்டியது.
சிறுகதையோ நாவலோ அல்லது கவிதையோ எது எழுத வேண்டுமென்றாலும் யாருக்காக எழுதுகிறோம் என்று எழுத்தாளர் முடிவு செய்வது முக்கியம்.
ஒரு கதையின் வகை அல்லது பாணி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை குறிப்பதே வாசகர்களை பற்றி குறிப்பாக அறிந்து கொள்ளுதல் என்று சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு எழுதும் கதைகளை பெரியவர்களுக்கோ, பெரியவர்களுக்கு எழுதும் கதைகளை சிறியவர்களுக்கோ படிக்க கொடுக்க இயலாது.
ஒரு வாசகரை ஆழமாக அறிந்து கொண்டால் மட்டுமே அதற்கேற்றபடி ஒரு கதாசிரியரால் சிறுகதை புனைய முடியும்.
எனவே ஒரு கதாசிரியர் ஆழமாக தங்களுடைய வாசகர்களை பற்றி புரிந்திருக்க வேண்டும்.
காதல், அறிவியல், நகைச்சுவை, நையாண்டி, மர்மம், மழலை, திகில், பதின்மர் வயது கதைகள், வரலாற்று கதைகள், கட்டுக்கதை, துக்கம் என பல பிரிவுகளில் இன்று பலரும் கதைகளும் புதினங்களும் உருவாக்கி வருகின்றனர்.
அதற்கு உலக நடப்புகளை உன்னிப்பாக கவனித்தல் அவசியம். காதல், அறிவியல், நகைச்சுவை, நையாண்டி, மர்மம், மழலைகள், திகில், பதின்மர் கதைகள், வரலாற்று கதைகள், கட்டுக்கதைகள், துக்கம் ஆகிய பல வகைகளில் ஒரு சிறுகதையை அமைக்கலாம்.
அந்தந்த வகைக்கு ஏற்றபடியான கதாபாத்திரங்களின் பெயர்கள், கதாபா கதைக்களம் ஆகியவற்றை அமைத்தல் அவசியம்.
ஒரு சிறுகதையை நமக்கு தெரியாத ஒரு வகையில் எழுதும் முன்னர் அந்த வகை பற்றி ஆழமான புரிதலும் ஆராய்ச்சியும் அவசியம் தேவை.
சிறுகதையை சீரமைப்பது என்பது எழுத்தாளரின் ஒரு முக்கிய கடமையாகும். கதைக்களம் என்பது வாசகர்களை பொறுத்தது. பொதுவாக நிகழ்காலத்தில் நடப்பதைப் போலத்தான் சிறுகதைகள் எழுதப்படுகின்றன. ஆனாலும் வரலாற்று புனைவுகளாகவும் அறிவியல் வானவியல் சார்ந்த கதைகளும் வருகின்றன. வரலாற்று புனைவுகள் இறந்த கா இறந்த கால கதையாகவும் அறிவியல் வானவியல் சார்ந்த கதைகள் எதிர்கால கதைகளாகவும் அமைகின்றன. சிறுகதை என்பது சிறிய கதை என்பதை விட அதில் ஒரே ஒரு சிக்கல் அல்லது ஒரே ஒரு கதை முடிச்சு இருக்க வேண்டும். பொதுவாக ஆயிரம் சொற்கள் அல்லது ஒன்றரை பக்கம் என்று சிறுகதைகளுக்கு வரைமுறை இருக்கலாம். மின்னல் கதைகளில் சொற்கள் நூறு முதல் இருநூற்று ஐம்பது வரை இருக்கும். நூறுக்கும் குறைவான சொற்களை கொண்ட ஒரு கதை குறுங்கதை என்று அழைக்கப்படுகின்றது. கதைக்களத்துக்கு பொருத்தமான வகையில் கதை மாதர்களையும் அவர்களின் செயல்களையும் கதை முடிச்சையும் காலத்தையும், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றையும் ஒருங்கிணைத்து கதையை கொண்டு சொல்ல செல்ல வேண்டும். கதை மாதர்களின் எண்ணிக்கையும் கதை முடிச்சும் குறைவாக இருப்பதால் கதையை வாசகர்களின் புலனை தூண்டும் வகையில் கதை எடுத்துச் செல்லப்பட்டிருக்க வேண்டும். இதற்கு எழுத்தாளர் தன் சொல் வளத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக வினைச்சொற்களில் கவனம் செலுத்துவது, உவமான உவமேயங்களை பயன்படுத்துவது சிறப்பு. கதை முடிவு வாசகர்கள் எதிர்பார்க்காத திருப்பத்தை கொடுத்தாலும் கதை மாதர்களிடையே அவர் மனதில் கதை வாசித்து முடித்த பின்பும் உரையாட வேண்டும். கதையை எழுதி முடித்து ஒரு முறைக்கு இருமுறை வாய்விட்டு வாசித்து கதைக்களம், அளவு, கதையில் ஒருங்கிணைப்பு, புலனறிவு, சொல்லாட்சி, கதையின் முடிவு என்ற அளவுகோல்கள் கொண்டு கதையை சீரமைக்க வேண்டும். சிறுகதையின் அமைப்பு என்று பார்க்கும்போது அதன் அறிமுகத்தில் கதை மாதர், கதைக்களம், கதை சொல்லி யார் என்பதை தெளிவாக வாசகர்களுக்கு உணர்த்திவிட வேண்டும். அடுத்து கதையின் சாராம்சம். அதில் கதையில் வரப்போகும் சிக்கலின் அறிமுகம், கதை மாதர்களின் செயல்கள், வாசகர்களின் புலனறிவு, வாசகர்களின் உணர்வுகள், சிக்கலின் ஆழம் ஆகியவை விவரிக்கப்பட வேண்டும். கதையின் தீர்வு அல்லது முடிவு என்று வரும்போது யூகம் செய்ய முடியாத ஒரு திருப்பமே தீர்வாக அமைய வேண்டும். முக்கியமாக அவை வாசகர்களின் படைப்புத் திறனை ஊக்குவிக்குமாறு இருக்க வேண்டும்.
வாசிப்பை நேசிப்பவர்களுக்கு படைப்பு, எழுத்து என்பது மிக எளிதாக வரும். அதிகமான வாசிப்பும் உலக நடைமுறைகளை நுண்ணிய நோக்கத்தோடு காணுதலும் படிக்கும் ஒவ்வொன்றிலும் உள்ள கதைக்கரு, உருவம், நடை பற்றிய ஆழமான ஆராய்ச்சியும் புதுமையான சாதனைகளை செய்ய வேண்டும் என்ற முயற்சியும் நிரந்தரமாக எழுதி பார்க்கும் பயிற்சியும் ஒருவரின் படைப்புத் திறனை மேம்படுத்தும். சிறுகதை என்று சொல்லும்போது ஒரு பாரம்பரிய முறையில் சிறுகதை எப்படி எழுத வேண்டும் என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். அதை தாண்டி வாசகர்களை தூண்டக்கூடிய ஒரு சிறந்த தலைப்பையும் அவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும்படியான ஒரு தலைப்பையும் நாம் கொடுக்கலாம். ஒரு செவ்வியல் முறைப்படி சிறுகதை இலக்கண இலக்கியத்தை இங்கு நாம் பார்க்கிறோம்.